உங்களோட உம்மா உங்களை பெத்து ஒரு காணிலே வீசி விட்டு போகட்டும், ஒரு மடுவத்திலே போட்டு விட்டு போகட்டும், எங்காவது ஒரு அனாதை மடுவத்தில கொடுத்து வளர்த்துக்கொண்டு சொல்லிட்டு போகட்டும். நீங்கள் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகின பிறகு இதுதான் என்ற உம்மாண்டு தெரிய வருதா, இதுதான் என்ற வாப்பாண்டு தெரிய வருதா? அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வது வளர்த்ததற்காக அல்ல. பத்து மாதம் சுமந்து உங்களை பெத்தெடுத்தால் பாருங்க, அதுக்குத்தான் உமக்கு நன்றி செலுத்தணும், அதுக்குத்தான் உமக்கு நன்றி செலுத்தணும். ஏன் நான் இதை சொல்றேன் தெரியுமா? நிறைய புள்ளகளுக்கு என்ன தெரியாது தெரியுமா? ஏண்ட புள்ளைக்கு ஏன் நான் நன்றி செலுத்தணும், ஏண்ட உமாக்கு ஏன் நான் நல்ல முறையில நடக்கணும் தெரியாது. அதனால என்ன தெரியுமா செய்வாங்க, சில புள்ளகள் சொல்லுவாங்க, ஹசரத் ஏண்ட உம்மா எனக்கு செஞ்ச துரோகம் தெரியுமா ஹசரத், பெத்தெடுத்தது மட்டும்தான் என் உம்மா, அதுக்கு போற என்னைய திரும்பியாலும் பார்க்கலன்னு சொல்லுவாரு. உன்னைய பெத்தெடுத்தா பாரு, அதுக்குத்தான் நீ உமாவை மதிக்கணும். அதை நல்லா விளங்கிக்கங்க.